மனுஷனுக்கு அவனுடைய தாய் தகப்பனாரை பத்தி வலியுறுத்தி இருக்கிறோம். என்ன சொல்றோம் அப்படின்னா, அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. உங்களுடைய பெற்றோர் சிரமத்துக்கு மேல் சிரமப்பட்டு உன்னை பெற்று எடுத்திருக்கா, கஷ்டப்பட்டிருக்கா, அவங்களை விரட்டிடாத. வயசான காலத்துல வயசான இருப்பாங்க, கிழவன் கிழவியா வந்த உடனே அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாம, அவங்களுக்கு துட்டு கொடுக்க முடியாம, அவங்கள பார்க்க முடியாம வீட்டை விட்டு வெளியில விரட்டிடாத அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்ப அவங்க உயிரோட இருக்கும்போது என்ன செய்யணும்? அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும்.
بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா. இன்னைக்கு அன்னையர் தினம்னா என்ன? எல்லாரும் அப்படி சொல்லுதாங்க.
அதாவது என்னன்னா, அன்னையர் தினம்னா இன்னைக்கு எல்லாருமே கொண்டாடுறாங்களா? அதுக்கு நம்ம என்னன்னா நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
அதாவது வருஷம் வருஷம் ஒவ்வொரு பண்டிகை கொண்டாடுறாங்க, ஒவ்வொரு வாழ்த்துக்கள் சொல்றாங்கல்ல. அதே மாதிரி என்னன்னா, அன்னையர் தினம்னா பெற்றோர் தினம், பெற்றோருடைய தினத்தை கொண்டாடுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இன்னைக்கு என்ன செய்றாங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் வைக்காங்க. வாட்ஸ்அப்ல பார்த்திருக்கியா? வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்ல எல்லாரும் வைக்காங்களா?
ம்.
அப்ப நம்மளுக்கு நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த அன்னையர் தினத்துல வந்து அமெரிக்கால ஒரு பொம்பளை இருந்துச்சு.
ம்.
அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா சமூக சேவையா இருந்தாங்க. சமூக சேவைகி அப்படின்னா நன்மை செய்வாங்க. தண்ணி கொடுக்கறது, நாலு பேருக்கு நன்மை செய்யறது, தர்மம் செய்யறது, இந்த மாதிரி ஜார்விஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை இருந்துச்சு. அந்த பொம்பளை என்ன அப்படின்னா சமூக சேவையா இருந்துச்சு.
ம்.
அந்த பொம்பளை இறந்துருச்சு, 1904ல இறந்துருச்சு. அப்ப என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த பொம்பளை இறந்த உடனே அவங்களுடைய மகா இருக்கு தெரியுமா, அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு பிறகு மே மாசம் ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்களுடைய அம்மா தினத்தை வந்து கொண்டாடினாங்க.
ம்.
நம்மளுடைய அம்மா வந்து ஒரு சமூக சேவையா இருந்தாங்க, நம்ம அந்த தினத்தை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, கொண்டாடினாங்க. நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எது நபிகள் நாயகம் வந்து நம்மளுக்கு காட்டி தந்திருக்காங்க அப்படின்னா காட்டி தரல. என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் வந்து அல்லாவும் அல்லாவுடைய தூதர் இருக்காங்கல்ல, அல்லாவும் ரசூலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்னையர் தினம் அப்படின்னாலே அவங்களுடைய அம்மா சொல்றதை நம்ம கேட்கணும்.
ம்.
கேட்டியா? பெற்றோர் சொல்றதை கேட்கணும். பெற்றோர் சொல்றதை கேட்கணும். கேட்கறது மட்டும் இல்லாம அவங்கள நேசிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க சொல்றதை கேட்கணும், அத்தா அம்மா சொல்றதை கேட்கணும், அம்மாவுக்கு பணிவிடை செய்யணுமா. அதாவது நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுல வந்து தாய் தகப்பன் இருக்காங்களா, வயசானவங்களா இருப்பாங்களா, கிழவிகளா இருப்பாங்களா, அவங்க முதியோர்களா இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து சோறு தண்ணி எதுவுமே கொடுக்க முடியாம என்ன செய்தாங்க அப்படின்னா, பார்க்க முடியாம சிலவர் என்ன செய்தாங்க, நன்மை செய்யாம அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாம என்ன செய்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு அனாதை ஆசிரமம் இருக்கா, அனாதை ஆசிரமத்துக்கு தள்ளி விடுதாங்களா, அதுக்கப்புறம் பிச்சை எடுக்க வைக்காங்களா.
ம்.
அப்போ வந்து இப்படிலாம் வந்து சிலவர் அப்படி பண்ணுதாங்க. இப்படிலாம் பண்ணிட்டு அன்னையர் தினம் அப்படின்னு போஸ்ட் போடுறது சிலவர் அப்படி பண்றாங்க. ஆனா நம்மளுக்கு நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதாவது உங்களுடைய அத்தா அம்மா சொல்றதை கேட்கணும் அப்படின்னாங்க. அதாவது நீங்க சின்ன பிள்ளைகளா இருக்கீங்க அப்படின்னா, அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமான செயல் என்னன்னா, அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அல்லாஹ்க்கு பிடிச்சமான செயல் என்னன்னா அல்லாஹ்வை வணங்குறது.
அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. தொழுதமா வாங்க சொல்லுதா, அந்த டயத்தில் தொழுவணும், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ரெண்டாவது ரொம்ப பிடிக்குமா என்னது அப்படி தெரியுமா? அம்மாவுக்கு பணிவிடை செய்கிறது. பணிவிடைனா என்ன? அவங்க சொல்லுறதை நம்ம கேட்கணும். கேட்டியா? இப்போ நம்ம அம்மா இருக்காங்களா, தண்ணி மெத்திட்டு வர சொல்லுதாங்க, தண்ணி மெத்தி கொடுக்கணும்.
ம். ம்.
அப்படிதானே? அப்படிதானே சாப்பிட்டு வாங்கிட்டு கடைக்கு போக சொல்லுதாங்க, நெல்லக்கெல்லாம் வேண்டாம் வர சொல்லுதாங்க, தயிர் வேண்டாம் வர சொல்லுதாங்க, இப்போ வேண்டு வரணும். சரியா?
ம்.
இப்படி வாங்கிட்டு வந்து நம்ம கொடுத்தோம்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா, நன்மை கிடைக்குமா. அதே மாதிரி வீடை தூக்கணும், குப்பை இருக்கும் வீடை தூக்கணும். நான் செய்ய மாட்டேன், என் அக்கா இருக்கால நீ தான் செய்யணும், என் தங்கச்சி இருக்கா நீ தான் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம அவங்க பேச்சை கேட்கணும். சரியா? இப்படி அவங்க சொல்லுறதை கேட்டோம்னா நம்மளுக்கு அல்லாஹ் ரொம்ப பிடிக்குமா. அது மட்டும் இல்லாமல் நான் அம்மாவையும் அத்தாவையும் நேசிக்கிறது அப்படின்னா அவங்க சொல்லுறதை கேட்கணும். சும்மா பேரை வச்சுக்கிட்டு நான் அத்தா அம்மா நேசிக்க வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வச்சா போதாது. வாட்ஸ்அப்பில் அன்னையர் தின வாழ்த்துக்கள் அப்படின்னு வைக்காங்கல்ல, வாழ்த்து சொன்னால் போதுமா?
ம்.
அப்போ அவங்க அம்மா பேச்சை கேட்கணும். ஒன்று குரானில் வந்து இறைவன் என்ன சொல்லுதான் தெரியுமா? குரானில் உங்களுடைய அத்தா அம்மா இருக்காங்களா, உங்களுடைய அத்தா அம்மா நல்ல முறையில் பார்த்துக்கிடணும் இறைவன் சொல்லுதான். ஒன்று அம்மாவை வந்து அதிகமாக அம்மாவை பற்றி தான் இறைவன் சொல்லுதான். என்ன சொல்லுதான் அப்படின்னா, வபில் வாலிதைனி இஹ்சானா அப்படின்னா உன்னுடைய பெற்றோர் வந்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன் உதவி செய்யணும் அப்படின்னா, நம்ம அம்மா இருக்கா, அம்மா வந்து நம்ம சின்ன குழந்தையா இருப்போமா, குழந்தையா இருக்கும் போது, குட்டி குழந்தையா இருக்கும் போது நம்ம வயிற்றுல இருந்தோம்.
ம்.
வயிற்றுல இருந்துக்கிட்டு குவா குவான்னு கத்திக்கிட்டு இருந்தோமா, அவ வயிற்றுல இருந்தோம்.
ம்.
10 மாசமா வயிற்றுல இருந்தோமா. அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை பெத்தாங்களா?
ம்.
பெத்தாங்களா இல்லையா?
இருக்காங்க.
அப்போ வலி அதிகமாக இருக்குமா?
ம்.
தண்ணி எடுக்க முடியாது, வயிற்றுல இருக்கப்போ நம்ம தண்ணி எடுக்க முடியும், தண்ணி எடுக்க மாட்டாங்க அம்மா, அப்படிதானே?
சில நேரத்துல வலிக்கும் தெரியுமா?
வலிக்கும். அதுக்கப்புறம் படியில் ஏற முடியாது, இறங்க முடியாது, சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் சாப்பிடும் போது வாந்தி எடுத்துருவாங்க, அப்படிதானே?
ம்.
அப்போ நம்ம அம்மா வந்து வயிற்றுல நம்மளை வந்து சுமந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கஷ்டப்பட்டு நம்மளை பெற்றாங்க, அப்படிதானே?
ம்.
நம்ம ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தலையில வெயிட்டு வைக்க முடியல, கஷ்டமா இருக்கு, அப்படிதானே?
ம்.
தண்ணி எடுத்துட்டு வாரோம், இறக்க முடியல, அப்படிதானே? கஷ்டமா இருக்கு. அப்ப நம்ம அம்மா வந்து 10 மாசம், அப்படிதானே? 10 மாசம் நம்மளை சுமந்துருக்காங்க, அப்படிதானே? அப்போ அதுக்கு இறைவன் சொல்லுதான்,
சில நேரத்துல குடத்தையும் சுமந்துக்கிட்டு பாப்பாயை சுமந்துக்கிட்டு.
இப்ப அதுக்குதான் இறைவன் சொல்லுதான், வபில் வாலிதைனி இஹ்சானா, மனுஷனுக்கு அவனுடைய தாய் தகப்பனாரை பத்தி வலியுறுத்தி இருக்கிறோம். என்ன சொல்லுதோம் அப்படின்னா, அவங்களுக்கு நன்மை செய்யுங்க, உங்களுடைய பெற்றவர் சிரமத்துக்கு மேல் சிரமப்பட்டு உன்னை பெத்தெடுத்திருக்கா, கஷ்டப்பட்டிருக்கா, அவங்கள விரட்டிடாத. வயசான காலத்தில் வயசான இருப்பாங்க, கிழவன கிழவியா வந்த உடனே அவங்கள சாப்பாடு கொடுக்க முடியாமல், அவங்களுக்கு துட்டு கொடுக்க முடியாமல், அவங்கள பார்க்க முடியாமல் வீட்டை விட்டு வெளியில் விரட்டிடாத அப்படின்னு இறைவன் சொல்லுதான். சரியா? அப்போ அவங்க உயிரோட இருக்கும்போது என்ன செய்யணும்? அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும். அப்படித்தானே? உதவி செய்யணும். அம்மா சொல்றத கேட்கணும். அம்மா சொல்றதை கேட்கணும். கேட்டியா? நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம ஏற்று பேசக்கூடாது. அப்போ அம்மாவுக்கு நம்ம உதவி செஞ்சோம்னா, அம்மாவுக்கும் அத்தாவுக்கும் நம்ம உதவி செஞ்சோம்னா அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்குமா இறைவனுக்கு. சரியா? அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் ஒன்று நரகத்தில் போட்டுருவானா. எப்படின்னா, தாய் தகப்பனாரை வந்து நபிகள் நாயகம் ஒருக்கா மெம்பர் படியில் பள்ளியாசலில் வந்து மெம்பர் படியில் ஏறுவாங்க. அப்படித்தானே? 3 படி இருக்கும். அதில் மெம்பர் படியில் வெள்ளிக்கிழமை உரை நிகழ்த்துறாங்க. அப்போ சொல்றாங்க ஆமீன் ஆமீன் சொல்லுவாங்களாம். அப்போ வந்து சஹாபாக்கெல்லாம் கேட்காங்க, நபிகள் நாயகமே ஏன் ஆமீன் சொன்னீங்க அப்படின்ட்டு. அப்போ ஒன்று சொல்றாங்க, உங்களுடைய அத்தா அம்மா இருக்காங்களா, உங்களுடைய பெற்றோர் இருக்காங்க, அத்தா அம்மா, அவங்க வந்து கிழவன் ஆயிட்டாங்க. கிழவனா இருந்து வயசாளி ஆயிட்டாங்க. கிழவனும் கிழவனே ஆயின உடனே அவங்களுக்கு உதவி செய்யாம யார் இருக்காங்களோ, உதவி செய்ய முடியாம பார்க்க முடியாம அவங்கள வந்து வீட்டை விட்டு விரட்டுதாங்களோ, அனாதை ஆசிரமத்தில் யார் போய் சேர்க்காங்களோ அவங்கள வந்து இறைவன் என்ன செய்தான், சொர்க்கத்துல நுழைய விட மாட்டான். நபிகள் நாயகம் சபிக்காங்க, இவங்களாம் நாசமா போட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதானே? அப்போ நம்ம உயிரோட இருக்கும் போதே நம்ம என்ன செய்யணும், பெற்றோர்களை வந்து தாய் தகப்பனை நல்ல முறையில் கவனித்துக்கிடணும். அவங்களுக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி கூட்டு போகணும், அவங்களுக்கு என்ன உணவு கொடுக்கணும். வயசான காலத்தில் முடியல அப்படின்னா நம்ம தான் உணவு கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், செலவுக்கு துட்டு கொடுக்கணும். சரியா? அவங்கள வந்து என்னம்மா என்ன வச்சு அப்படின்னு எதுவுமே சொல்லிடக்கூடாதான். சரியா? இப்போ வீட்டில் இருக்கும் போதே அம்மா சொல்லுறதை கேட்கணும். கேட்டியா? அம்மா என்ன சொல்றாங்க கேட்டு நம்ம நடந்தாதான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கலாம். அப்படிதானே? மறுமைனாலே நல்லா இருக்கலாம். டெய்லி அவங்களுக்கு பணிவிடை செய்யணும். சரியா? அப்படி பணிவிடை செஞ்சாதான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். வருஷம் வருஷம் கொண்டாடாம நம்ம டெய்லி அவங்க பேச்சை கேட்கணும், அவங்கள மதிக்கணும், அவங்கள நல்ல முறையில் பார்த்துக்கிடணும். சரியா? ஆமாம். அப்போ அல்லாவுக்கு பணிவிடை செய்யறது ரொம்ப பிடிக்கும். சரியா? இது நம்ம நபிகள் நாயகம் இருக்காங்களா, அவங்க நம்மளுக்கு சொல்லி தந்திருக்காங்க. சரியா? இதான் அன்னையர் தினத்தில் வந்து சில பேர் தெரியாமல் என்ன செய்தாங்க, முஸ்லீமாக இருப்பாங்களா, அவங்க என்ன செய்தாங்கன்னா குரானையும் எடுத்து படிக்க மாட்டாங்க, ஹதீஸையும் எடுத்து படிக்க மாட்டாங்க. இவங்க என்ன செய்தாங்கன்னா சில பேர் என்ன செய்வாங்க, அன்னையர் தின வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அம்மா பேரை போட்டு அம்மாவுடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் ஃபோட்டோ வைக்கிறது, அதே இப்படி நபிகள் நாயகம் சொல்லி தந்தது இல்லை. சரியா? அது அமெரிக்காவில் ஒரு பொம்பளை கொண்டாடுனாங்க, அதை வந்து முஸ்லீம் சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம பண்ணக்கூடாது. டெய்லி அவங்க அம்மா அத்தாவை பேச்சை கேட்கணும். அவங்க வயசான காலத்தில் வந்து ஆயிட்டாங்கன்னா அவங்க நல்ல முறையில் பார்த்துக்கிடணும், கவனித்துக்கிடணும். அப்படி யாரெல்லாம் பார்க்காம இருக்காங்களோ நாளைக்கு மறுமை நாளில் நரகத்துக்கு போயிடுவாங்க. சரியா?
ஆமாம். அப்போ நம்ம தொழுவோம், 5 நேரம் தொழுவோம், 5 நேரம் தொழுவோம், நோன்பு வைப்போம், சக்காத்து தானம் தர்மம்லாம் பண்ணுவோம். ஆனால் தாய் தகப்பன் பெற்றோரை கவனிக்க மாட்டாங்க. அப்படிலாம் இருக்குது. அப்போது நம்ம 5 நேரம் தொழுனாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, நன்மை செஞ்சாலும் சரி, நம்மளுடைய பெற்றோரை நல்ல முறையில் பார்த்துக்கிடணும். அப்போ தான் மறுமை நாளில் இறைவன் சொர்க்கத்தில் என்ன செய்வான், நம்மளை வந்து கொண்டு போய் சேர்ப்பான். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.